சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணையின் இல்லத்தில் அவர்கள் உறவினர்கள் அனைவரும் கூடியிருக்கிறார்கள். எதற்காக தெரியுமா? உனக்கு தெரிந்தால், உனக்கு தெரியாததால் தான் உன் சாயப்பா உன்னிடம் நான் சொல்ல வந்தேன். உன் துணையின் இல்லத்தில் இன்று நடப்பது உன்னை பற்றிய செய்திக்காகத்தான். அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். எதற்காக என்று கேட்டால் நீயும் மகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய். உன் வாழ்க்கையில் இந்த பிரிவு வந்து எத்தனை காலங்கள் ஆகிவிட்டது. நீயும் பொறுமையாக காத்திருக்கிறாய். உன் துணையும் இத்தனை காலம் காத்திருந்து விட்டார். இப்பொழுது உன் துணையின் இல்லத்தில் இருப்பவர்கள் என் குழந்தையின் வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு முடிவு எடுத்து ஆக வேண்டும் என்று இப்பொழுது கூட்டம் கூடி இருக்கிறார்கள். இந்த நேரம் இந்த சமயத்தில் உன்னை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி செய்யலாம், திரும்பவும் உன்னிடம் வந்து உன்னை சமாதானம் படுத்தி கூப்பிடலாமா என்று பலவிதமான பேச்சுகள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அங்கு சிலர் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? நீ இதற்கு சம்மதிக்க மாட்டாய், வந்தாலே அவர்களிடம் எரிந்து பேசி இவர்களை விரட்டி அடிப்பார் என்றும் சிலர் சிலரும் சிலர் சொல்கின்றார்கள். போன் போன உன்னை வரவழைத்து வாழ்க்கையில் இணைய சரி சம்மதம் என்று நீ சொல்வாய் என்றும் சிலர் சொல்கிறார்கள். இப்படி பல பேர்பட்ட பேச்சுகள் அங்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த இடத்தில் உன் துணை செய்வது அறியாமல் என்ன செய்வது என பேசுவது என்று கூட தெரியாமல் திகைத்து போய் நின்று கொண்டிருக்கிறார். சிலர் சொல்வது போல் நடந்துவிடுமோ என்று யோசனையில் இருந்து வருகிறார். இத்தனைக்கும் இத்தனையும் மீறி உன் முகத்தில் எப்படி விழிப்பது என்ற பயத்தில் இருக்கிறார். இன்று கூட்டம் கூடியிருக்கும் அவர்கள் நல்லதொரு முடிவை எடுத்து உன்னை தேடி வந்து உன் வாழ்வோடு உன் துணையை இணைய வைப்பார்கள். நீ நன நீ நல்லது நினைத்து கொண்டே இருக்கும் இந்த வேளையில் உனக்கு நடப்பது எல்லாமே நல்லதாகத்தானே நடக்கும். பின்பு நீ ஏன் வருத்தப்படுகின்றாய்? இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ கடந்து வந்தால்தான் இனி வரும் வாழ்க்கையை எந்த குழப்பங்கள் வந்தாலும் அதை சரி செய்து விடுவேன் என்று உன் மனதில் தைரியம் வரும். உனக்குள் இப்பொழுது நான் சாதித்து விடுவேன் என்ற தைரியம் வந்து இருக்கிறது அல்லவா? இந்த தைரியம் உன்னை உன் வாழ்வில் அனைத்து நல்லதையும் உன்னை காப்பாற்றும். அது தைரியமாக மன நிம்மதியோடு காத்திரு. இன்று அவர்கள் பேசி அவர்கள் கூட்டத்தில் ஒரு நல்ல முடிவுகள் எடுக்கப் போகிறார்கள். இன்று நடக்கும் அந்த பிரச்சனையில் எத்தனையோ பேர் எதை எதையோ சொன்னாலும் உன் துணையின் மனதில் உள்ளும் உன்னுள் சேர வேண்டும் என்ற ஒரே ஆசைத்தான் இருக்கிறது. அதனால் நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.